பசிக்குது, நடுராத்திரி டைமு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டே டைம் தான், நான் கதையில சொல்றேன், ஃபீல் வரணும்னு சொல்லிட்டு. என்ன பண்ணலாம், கிச்சன்ல போய் தேடி பார்ப்போமா, ஏதாவது இருக்குமா? பாத்திரம் உருட்டுற சவுண்டு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. ஆ இட்லி உப்புமா எல்லாரும் கரெக்டாக கேட்ச் பண்ணிருப்பீங்க. இட்லி உப்புமானாலே மறக்க முடியாத ஒரு படம் சூரியவம்சம். நிறைய விஷயம் இருக்கு சூரியவம்சத்துக்கு, மிக மிக பெருமையான விஷயம். நம்ம சந்தோஷமா அப்படி காலை தூக்கி விட்டு டைரக்ஷன்னா அப்படி ஒரு டைரக்ஷன், கதைன்னா இப்படி ஒரு கதை, அப்பா பையன் பாசத்துக்கு அப்படி ஒரு கதை அப்படி சொல்லலாம். முக்கியமா இட்லி உப்புமா மேட்டர் அழகா சொல்லணும். அதுவும் ஜெய்கணேஷ் சொல்லுவார் அற்புதமா, இந்தா உன் பொண்ணு செஞ்ச இட்லி உப்புமான்னு சொல்லி கொடுப்பாரு. அதை முதல்ல வேணான்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து சாப்பிடுவாங்க பசி வரும்போது. அதுதான் சொல்ல வந்தேன். ஒரு போர் ஃபேமிலியில அர்ஜென்ட்டுக்கு ஒரு டிஃபன் செய்யணும்னு சொன்னா இட்லி மீந்து போச்சுன்னா அதை இட்லி உப்புமா எப்படி அழகா அற்புதமா சுவையா செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? அந்த விஷயத்த இயக்குனர் விக்ரமன் அவர்கள், அதுதான் டைரக்டரோட அந்த ஒரு கனெக்ட் ஆகிற விஷயம் ஆடியன்ஸோட. இது நைன்டி பர்சன்ட் நடக்கிற விஷயம். இது அழகா ஒரு சீன்ல வச்ச உடனே அவ்வளவு கிளாப்ஸ் தியேட்டர்ல. இன்னும் நான் நான் பேசுறேன், இப்போ நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க, உள்ளுக்குள்ள பேசுவாங்க. வெளியே சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி ஒரு பாராட்டுற ஒரு தமிழ் சினிமாவில் இப்படி இருக்குன்னு. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள எல்லாம் பேசிப்பாங்க. முக்கியமா நான் கேட்டிருக்கேன் லேடிஸ் அந்த மாதிரி நம்ம ரசிச்ச சீனு, ஏய் நிஜமாப்பா நல்லா இருக்குப்பா, நம்ம நிறைய பேர் செஞ்சிருப்பாங்க அதுக்கு முன்ன. ஆனா சூரியவம்சம் படத்துல வந்த பிறகு இட்லி உப்புமாக்கு தனி ஒரு ட்ரேட்மார்க் கிடைச்சது, அதுன்றது உண்மைதான். அப்படி இருபத்தேழு வருஷம் ஆச்சு. இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் நான் பேசுறேன். இன்னும் முப்பது வருஷம் முப்பத்தேழு வருஷம் அப்படி ஒரு கனெக்ட் பண்ணி பேசலாம். இதுக்கு முன்னே எத்தனை பேர் பேசியிருப்பாங்க அந்த படத்தை பத்தி. அதனால ஒரு சின்ன கனெக்ஷன் இட்லி உப்புமா டு சூரியவம்சம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். விக்ரமன் சார் ஒரு முடிவு பண்றாரு, சரத்குமார் சார் வச்சு படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அது நிறைய பேசியிருப்பாங்க. சரி, எப்படி ஒரு படம் பண்ணுவோம், ஒரு அப்பா பையன் கதை, அப்ப சென்டிமெண்ட் அதுல என்ன பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் பண்ணியாச்சு, பண்ணாத ஒரு விஷயம் பண்ணணும். அதுலயே செஞ்ச பண்ற செஞ்ச அதாவது வழக்கமா சினிமால பார்த்த விஷயம் வந்தாலும் இதுல புதுசா நம்ம என்ன சொல்ல போறோம், அதெல்லாம் ஒரு பயம் கிடையாது. ஸ்கிரீன் பிளே பிரமாதமா கொடுத்து ஒரு கதையோட அழுத்தமான ஒரு விஷயம், லவ் பாயிண்ட், ஒரு காமெடி யதார்த்தமா கொடுத்தா டெஃபினட்டா அந்த படம் ஹிட்டு. கூட ஒரு வில்லன், டெஃபினட்டா அந்த ஊர்ல ஒரு வில்லன் இருப்பான் அப்படின்றது ஒரு உதாரணம். அந்த மாதிரி கதாபாத்திரம் கொடுத்தா படம் ஹிட்டு. அதுவும் அந்த team super good films, Sarathkumar sir, Vikraman sir, music great இசை ராஜ்குமார் அவருடைய டீம் இப்படி அமைஞ்சா எல்லாமே கன்ஃபார்மா ஹிட்டு தானே, அதுல எந்த டவுட் இல்லை. அப்படிதான் ஹிட்டான படம் சூரியவம்சம். இந்த பாட்டுல முக்கியமா ரெண்டு பாட்டு படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து இப்பவும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு தன்னம்பிக்கைக்கு ஒரு பாட்டு சொல்லலாம். நட்சத்திர ஜன்னலில் அந்த பாட்டுக்குள்ள எல்லா லைனும் வந்து அவ்வளோ சிலாகிச்சிருக்காங்க மு மேத்தா அவர்கள். வேலைக்காரன் படத்துல நம்ம பேசணும் இல்லையா, ஆஹ் அவ்வளோ திறமையான அவ்வளோ எழுத்து ஆளுமை, அந்த ஒரு நூலாசிரியர், கவிதை கவிஞர், பாடலாசிரியர், எல்லா திறமையும் கொண்ட படைப்பாளி மு மேத்தா அவர்கள் எழுதின பாட்டு. அப்புறம் அவரே காதலா காதலா ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. இப்படி அடுத்து ஒரு பாட்டு சொல்லும்போது நான் சுமாரா பாடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹரிகரன் சூப்பரா பாடியிருப்பாரு. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அந்த ஆரம்பிச்சு அதுக்குள்ள வர லைன் மனசெல்லாம் அந்த சொல்லும் போதே அந்த ஃபீல் வந்து நமக்குள்ள என்னவோ பண்ணும்.
இந்த ரோசாப்பூ பாட்டு ஆரம்பிக்கும் போது எங்க அவரு அப்படின்னு அப்படிலாம் பேசிட்டு ஒரு கஷ்டமா இருப்பாரு. ஆனா ஒரு நாள் மட்டும் அவ்வளவு சந்தோஷமா இருப்பான். நம்ம சார் என்னன்னா அவன் உயிருக்கு உயிரா நேச பொண்ணு வர்ற அன்னைக்கு சொன்ன உடனே ஓப்பன் ஆஃப் புல்லட் அழகா ஒரு டிரைவ் பண்ற ஓட்டின்னு வர அழகா அற்புதமான அந்த ஒரு இயற்கை எழில் பொங்குற இடத்துல அந்த பாட்டு ஹரிகரன் சார் வாய்ஸ்ல மனசெல்லாம் மல்லிகைப்பூ அந்த லைன் வருது. இப்போ ரோசாப்பூ பாட்டுக்குள்ள ஒரு மல்லிகைப்பூ ஒரு லைன் வந்து அதையும் கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சு. கண்ணாடி பார்க்கையில அங்க எல்லாமே உன் முகம் தான். அது எல்லாருக்குமே அந்த லவ் பண்ண அந்த ஃபீல் கண்டிப்பா இருந்திருக்குமே. எங்க பார்த்தாலும் உன் முகம் தெரியுது, கண்ணாடி பார்த்தாலும் உன் முகம் தான். அப்படியே போயிட்டு போயிட்டு ஒவ்வொரு லைனுமே உயிருக்கு த எவ்வளவு லவ் வச்சிருப்பான் அந்த பொண்ணு மேல, முறை பொண்ணு மேலன்னு அற்புதம் இருக்கும். அடுத்த சீசன் அப்படியே உல்டா ஆகும். ஆனா அவன் வந்து உனக்கு படிப்பு இல்லை, நீ வந்து ஃபியூச்சர் பயம், உன்னை உன் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ற மாதிரி இந்த கேரக்டர் போயிடும். அப்படியே ஒரு ஃபீலிங் சோகம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அப்பா பையனுக்கு ஒரு சின்ன ரெண்டு பசங்க படிச்சுட்டாங்க, இவர் படிக்கலன்ற மாதிரி உருப்படலன்ற ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு படிச்சுட்டு இருக்கிற மாதிரி கேரக்டர்லாம் ஆகட்டும். இந்த கேரக்டர் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா பாருங்க, தேவயானி கதாபாத்திரம் ஊருக்கு வரும்போது அதுலயும் ஒரு காமெடி. சுந்தர சார் இவர் கூட வருவார், Manivannan sir directors already directors count பண்ணாவே அது ஒரு லிஸ்ட் இந்த படத்துல வரும். இவர் இப்படி இந்த பக்கம் இருப்பாரு, மணிவண்ணன் சாரோட இருப்பாரு. வழி கேட்டு வரும்போது இவங்க வழி மாத்தி விட்டுருவாங்க காமெடி பண்றதுக்காக. அதுல வாத்துன்ற ஒரு விஷயம் வந்து கரெக்டா ஒரு காமெடியும் அது ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இவருக்கு தனியா ஒரு வீடு கொடுத்தோம்னா அங்க சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அங்க நடக்கிற காமெடி இதெல்லாம் தியேட்டர்ல சின்ன காமெடி தான், ஆனா பெரிய லெவலுக்கு ரீச், ஆடியன்ஸ் அவ்வளவு கொண்டாடினாங்க. அப்புறம் உண்மை தெரிஞ்ச பிறகு ஒரு படத்துல ஒரு பாட்டு ரிப்பீட் ஆனா ஹிட்னு சொல்றோம் இல்லையா, அப்படி இந்த படத்துல வந்து ரோசா பாட்டை இவங்க பாடுவாங்க. ஒரு சொல்லுவாரு, வேணாம் நீ படிச்ச பொண்ணு இதெல்லாம் பண்ணாத அப்படிலாம் சொல்லும்போது அதே டைலாக ஒரு அவர் வழக்கமா நம்ம சொல்லுவோம்ல, ஒரு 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 ட்ரீ ஒரு ஃப்ளவர் ஒரு லவ் லவ் அப்படின்னு அதெல்லாம் இல்ல, வாழ்க்கை இருக்குன்ற உணத்தை வச்சுட்டு கடைசியா அவர் லவ் ஒத்துக்க அக்செப்ட் பண்றது. ஆனா வீட்டுக்குள்ள ஒத்துக்க மாட்டாங்க, படிச்ச பையன் படிக்காத பையன். அப்பா கேரக்டரை இவர் நம்பி வந்திருக்கேன், உன்னை நடுவில் நிப்பாட்டுவான், படிப்பு இல்லை ஒன்னு சொன்ன ஒரு சேலஞ்ச் பண்ணி நாங்க ஜெயிச்சு காட்டுவோன்றதை அற்புதமா கொண்டு போயிருப்பாங்க. ஒரு அந்த ஒரு பாட்டு தான் அந்த நட்சத்திர ஜன்னல் சொன்னோம் இல்லையா, அந்த பாட்டுக்குள்ளே எல்லாம் பண்ணிட்டு ஒரு பழைய பஸ்ஸை வாங்கி புது பஸ், அதுக்குள்ள பஸ்ல ஏத்துற சீன் எல்லாருமே திட்டினாங்க ஒரு காமெடிக்காக வச்சுட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்களே திட்டுவாங்க, இந்த மாதிரி கேவலமா பண்றதால நான் பண்ண மாட்டேன், எங்க அப்பா பேரை வச்ச பஸ்ல அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு நல்ல வழியா போயிட்டு பண்றது. அந்த ஒரு பாட்டுக்குள்ள டெவலப் ஆயிட்டு சின்ன சின்ன கம்பெனியா போயிட்டு கிளைமேக்ஸ்ல வரும் பாருங்க விஷயம், பலார் பலார் நடிக்கிற மாதிரி எந்த பொண்ணு வேணான்னு சொல்லிச்சோ அந்த பொண்ணு வழக்கம் மாதிரி இவர்கிட்ட வந்து வேலை கேட்கும்போது தேவயானி கொடுக்குற சாட்டை அடி. அப்புறம் அவங்க கலெக்டரா மாறிட்டு ஊர்ல ஒரு பிரச்சனை வரும்போது இவர் ஊர் தலைவரா வந்து பேசும்போது அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற சீனு, இதெல்லாம் ரிப்பீட்டட் சீனு, டிவில எல்லாம் போட்டு கலக்கிருக்காங்க, நோட் பண்ணி சொல்லியிருக்காங்க அந்த சீனு. அப்புறம் வந்து ஒரு வயசான கேரக்டர் ஒரு சின்ன பையன் எப்படி கனெக்ட் பண்றது பார்த்தா அந்த குழந்தை நட்சத்திரத்துக்கு ஒரு தனி வரலாறு உண்டு, அது அப்புறம் பேசுவோம். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பேசிட்டு நீ இப்படியா ஃப்ரெண்டு அப்படியா ஃப்ரெண்டு கேட்டு கண்டுபிடி, ஆனா கடைசி வரல இவருக்கு தெரியாது. அதான் ஒரு படத்துல கேரக்டர் தெரியாது, ஆடியன்ஸுக்கு தெரியும். அப்படி சில விஷயங்கள்ல இந்த படத்துல வந்து தாத்தா பேரன் பேசும்போது இவ்வளவு சந்தோஷமா இருக்கு, இவங்க எப்படி ஒண்ணு சேருவாங்க, ஒண்ணு சேரணுமே அப்படின்னு நாம ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு ஒரு சூப்பரா ஒரு விஷயம் கனெக்ட் கொடுத்துருப்பாரு. அப்பா அப்பா கேரக்டர் தெரிஞ்ச உடனே இனிமேல் உன் ஃப்ரெண்டு கிட்ட கரெக்டா பேசு, அவர் மரியாதை குறைவா பேச சொன்ன உடனே இவர் பண்ற அந்த சின்ன பையன் பண்ற சீன் அவ்வளவு சூப்பரா இருக்கும், சிரிச்சுக்கிட்டே ரசிச்ச மாதிரி அவ்வளவு சூப்பரா நடிச்சிருக்கா அப்படி ஒரு அப்படிங்கிற மாதிரி நம்ம பாராட்டு கொடுத்தோம். அந்த மாதிரி டேரக்டர் கரெக்டா அதை கேட்ச் பண்ணி அந்த சீன் கொடுத்துருப்பாரு அந்த குழந்தைக்கு. அது ஒரு சீனு. அப்புறம் வில்லன் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில மேடை போட்டு ஒரு ஒரு அவார்டு வாங்கும்போது அப்பா பையன்ற விஷயத்துக்கு வரும்போது அப்படி ஒரு வீட்டுக்கு ஒவ்வொருத்தர் தெரியாம இது நிறைய விஷயம் பார்த்திருப்போம், நிறைய படங்களை வேற மாதிரி பார்த்திருப்போம். ஒவ்வொருத்தர் தெரியாம ஒவ்வொருத்தர் அந்த ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடி தம் வீட்டை ஒரு வாரிசு இப்படி பண்ண ஜெயிச்சிட்டான்னு சொன்ன ரொம்ப மனசுக்குள்ள ராதிகா கேரக்டர் செலிப்ரேட் பண்றது. கடைசியில அந்த துண்டு எப்படி வந்துச்சு தெரியுமான்னு கேட்டவொடனே அதுக்கு ஒரு அசட்டு சிரிப்பு சிரிக்கிறது, அசட்டு வழியிறது, அதெல்லாம் சூப்பரா இருந்து கிளைமேக்ஸ்ல இவ்வளவு நடந்த பிறகு வில்லன் சும்மா இருப்பானா, அவன் பண்ற ட்விஸ்ட், அதுக்கு வந்து என் புள்ற இப்படி அடிக்க வா- வாங்க மாட்டான் திருப்பி கொடுப்பான். என்னன்னா எப்ப அந்த இதுல நான் சாப்பிட்ட ஒரு சின்ன அந்த குழந்தைய வச்சு ஒரு கனெக்ட் ஆன விஷயத்துல ஒரு பாய்சன் கலந்த விஷயம், பாய்சன் வில்ல வில்லன் கலந்த உடனே அது இவன் தான் பையன் தான் அப்பாவை கொண்டுட்டான்னு க- ஒரு பழி போடணும்னு சொல்லிட்டு பண்ண உடனே அதுவும் நடக்கும். அப்புறம் வந்து இவர் சொல்லுவாரு, எப்ப அந்த இதுல நான் சாப்பிடும்போது ஏன் அந்த வாசனை அந்த ஒரு அது அவ்வளோ அவ்வளோ சூப்பரா இருக்கும். ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபைட் பண்றது தியேட்டர் அவ்வளோ கிளாப்ஸ் எல்லாம் முடிஞ்சு படம் சுபமா முடியும் பொழுது படம் super duper hit, repeat audience, வரலாறு வரலாறு, அதர் லாங்குவேஜ் ரீமேக் அதுலயும் ரெக்கார்டு, கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, ஹிந்திலலாம் வேற லெவல் போய் சொல்றாங்க. அதனால இருந்தாலும் சூரியவம்சம் தமிழ்ல முதல் முதல் வந்ததால தமிழுக்கு தமிழ் நம்ம தமிழ் சினிமாவுக்கு பெருமையா நம்ம சொன்னோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமா சிறப்பு, பாடல்கள் சிறப்பு, படம் சிறப்புன்னு. அப்படி இந்த படத்துல எல்லாம் சேர்ந்து அமைஞ்சு சூரியவம்சம் மறக்க முடியாத படங்களில் ஒன்று. அதுவும் முதலிடத்தில் இருக்கிற படத்துல ஒன்று. அதை நம்ம மறுக்க கூடாது, மறுக்கவும் முடியாது. மீண்டும் சந்திப்போம்.